வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை, குளிகை காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்ட காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 5:57க்கு. இன்றைய திதி காலை 9:24 வரை ஏகாதசி, பின் துவாதசி. இன்றைய நட்சத்திரம் காலை 6:33 வரை பரணி நட்சத்திரம், பின் கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்தம் நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு செலவுகளை குறைப்பது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். அரைகுறையாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த தடுமாற்றம் நீங்கும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். இன்றைய நாள் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஓய்வு நேரமின்றி பணியாற்ற வேண்டிய சூழல் உண்டாகும். வெளி உணவுகளை சாப்பிடுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. எடுத்த காரியங்களை விவேகத்துடன் செய்து முடிப்பீர்கள். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பகை நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வியாபாரத்தில் ஒரு விதமான மந்த நிலை உண்டாகும். சகோதரர்களின் சுபகாரிய தொடர்பான செயல்களில் அலைச்சல்கள் உண்டாகும். இன்றைய நாள் மதிப்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். உடன் பிறந்தவர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாள் கவலைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு சமூக தொடர்பான புதிய கண்ணோட்டம் உண்டாகும். சிறு வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். நண்பர்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் கவனம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக காரியங்களில் முன்னின்று செய்வீர்கள். கடன் சார்ந்த முயற்சிகள் சாதகமாக இருக்கும். மாற்று மருத்துவ ஆலோசனைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தெளிவு கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் தெளிவு உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. துலாம் ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் கவனம் வேண்டும். இறை பிரார்த்தனைகளில் மனம் அமைதி கிடைக்கும். பழக்க வழக்கங்களால் சில சிக்கல்கள் உண்டாகும். குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருப்பது நல்லது. புதிய முயற்சிகளை மேற்கொள்வதில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் எதிர்ப்பு குறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்காலம் நலம் கருதி சில முடிவுகளை மேற்கொள்வீர்கள். சேமிப்புகள் மூலம் சில நெருக்கடிகள் குறையும். இன்றைய நாள் அமைதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். செயல்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். அனுபவமிக்க வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் சாதகமாக இருக்கும். உயர் அதிகாரிகளின் வழியில் சில சூட்சமங்களை அறிவீர்கள். இன்றைய நாள் அன்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்திற்கான முதலீடுகளை ஏற்படுத்துவதில் தாமதம் உண்டாகும். நெருங்கிய உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். கோபமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மனதில் உள்ள சஞ்சலங்களால் குழப்பம் உண்டாகும். இன்றைய நாள் மறதி நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு மனதில் உறுத்திய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பெரியோர்களிடம் சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது நல்லது. கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் உண்டாகும். விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு பூர்வீக பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு கிடைக்கும். அதிரடியான திட்டங்களின் மூலம் வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் உண்டாகும். குடும்ப ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.